ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சரியாபாதம் கிரியாபாதம் இரண்டையும், ஆதிசைவ வேளாளர்கள் யோகபாதம் ஞானபாதம் இரண்டையும் தங்கள் பொறுப்பிலே எடுத்துக்கொண்டு உலகத்திற்கு பரப்புவதற்கான செயல்களிலே ஈடுபட்டார்கள். ஸ்பெஷல் பொறுப்பு, சிறப்பு பொறுப்பாக எடுத்துக்கொண்டு, இப்போ ஆதிசைவ வேளாளர்கள் சரியையும் கிரியையும் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் யோகத்தையும் ஞானத்தையும் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. எப்படி வேதங்களை நான்கு பிராமண கோத்திரங்கள் உட்பிரிவுகள் தங்களுக்குள் சிறப்பு பொறுப்பாக எடுத்துக்கொண்டு உயிரோடு வைத்து உலகத்திற்கு பரப்பினார்களோ, அதுபோல ஆகமங்களை ஆதிசைவ சிவாச்சாரியார்களும் ஆதிசைவ வேளாளர்களும் தங்களுக்குள் சிறப்பு பொறுப்பாக எடுத்துக்கொண்டு உலகத்திற்கெல்லாம் பரப்பினார்கள். இவர்கள் இருவருமே ஒரே இனம், இரண்டு உட்பிரிவுகள். ஒரு காலத்திலே ஆதிசைவ வேளாளர்களுக்கும் ஆதிசைவ சிவாச்சாரியார்களுக்கும் இடையிலே திருமண உறவே இருந்திருக்கின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் ஆதிசைவ சிவாச்சாரியார் பிறப்பாலே அவர் செய்து கொண்ட திருமணம் செய்து கொண்ட பெண் திருவொற்றியூரிலே சங்கிலி நாச்சியார் ஆதிசைவ வேளாளரான முதலியார் இனத்தைச் சேர்ந்தவர். அதனால இருவருக்கும் இரண்டு கோத்திரங்கள் உட்பிரிவுகளாகத்தான் இருந்தார்களே தவிர தனித்தனியான இரண்டு ஜாதிகளாக இல்லை. ஆரம்ப காலத்திலே இருவரும் திருமண உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரே ஜாதியின் இரண்டு பிரிவாகத்தான் இருந்திருக்கின்றார்கள்.